அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, வெங்கடேசனாக இருக்கட்டும், சக்சி நெட்வொர்க்காக இருக்கட்டும், ஒரு சில அப்பாலஜிஸ்டுகளாக இருக்கட்டும், என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, உங்களோட குர்ஆன்ல இருக்கக்கூடிய தௌரா, குர்ஆன் சொல்லக்கூடிய தௌராத், இஞ்சில், சபூர், இதுதான் எங்ககிட்ட இருக்கக்கூடிய பைபிள் அப்படின்னு சொல்றாங்க. அதே அப்படியே இருக்கு எங்ககிட்ட, எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த மாற்றமும் இல்லை. குர்ஆன்ல சொல்லக்கூடிய தௌரா, இஞ்சில், சபூர் அப்படியே எங்ககிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ குர்ஆன் சொல்லக்கூடிய தௌரா, சபூர், இஞ்சில் இப்ப அவங்க கிட்ட இருக்கான்னு கேட்டா பதில் வந்து இல்லை. அவங்க கிட்ட இப்போதைக்கு இருக்கிறது வந்து அந்த வேதங்கள் கொடுக்கப்பட்ட நபிமார்கள், அந்த தௌரா கொடுக்கப்பட்ட வரலாறு, நபிமார்களுடைய வரலாறு, அந்த தௌரா கொடுக்கப்பட்ட வரலாற்றுடைய அந்த மக்களுடைய தொகுப்பு, வரலாற்று தொகுப்பு தான் இப்போதைக்கு அவங்க கிட்ட இருக்க நாமி என்று சொல்லி நாம போன வீடியோக்கள்ல எல்லாம் பார்த்தோம். ஆனா இல்ல, எங்ககிட்ட வந்து அதே தௌரா, இஞ்சில், சபூர் எங்ககிட்ட அப்படியே இருக்கேன்னு சொன்னா குர்ஆன் சொல்ற மாதிரி அவங்க கிட்ட இருக்கணும். தௌரா, இஞ்சில், சபூர் வேதம் கொடுத்தேன்னு மட்டும் குர்ஆன் சொல்லல, அதுகள் எப்படி இருந்துச்சு என்கிற விஷயங்களையும் குர்ஆன் சொல்லியிருக்கு. அப்ப குர்ஆன்ல இருக்கிறது போல அதுல இருக்கணும். ஆனா இல்ல, நாம ஏற்கனவே முதலும் நாம பார்ப்போம், ஒரு குர்ஆன் வசனத்தை அடிக்கடி நாம இந்த சப்ஜெக்ட் சம்பந்தமா பார்ப்போம். குர்ஆனுடைய 2வது அத்தியாயம் 79வது வசனம். இந்த வசனத்தை நாம அடிக்கடி பார்ப்போம். இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, அற்ப கிரயத்தை பெறுவதற்காக தம் கரங்களாலேயே நூலை எழுதி வைத்துக் கொண்டு பின்னர் அது அல்லாஹ்விடம் இருந்து வந்தது என்று கூறுகிறார்களே அவர்களுக்கு கேடுதான். அவர்களுடைய கைகள் இவ்வாறு எழுதியதற்காகவும் அவர்களுக்கு கேடுதான், அதிலிருந்து அவர்கள் ஈட்டும் சம்பாத்தியத்துக்காகவும் அவர்களுக்கு கேடுதான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குர்ஆன் 2:79. ஸோ இது வந்து வேதக்காரர்கள் இருக்கக்கூடிய நூல்களை பற்றி என்று சொல்லி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய ஹதீஸ் நாம ஏற்கனவே பார்த்திருக்கேன் புகாரியில. அப்ப அவங்களாக எழுதிக்கிட்டாங்க, அவங்க இந்த வரலாற்று தொகுப்புகளை எல்லாம் எழுதிக்கிட்டு என்ன செஞ்சாங்க, இப்ப வந்து வேதம் மட்டும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்பையும் அப்படி எழுதினவங்க இருந்திருக்காங்க. ரைட். இப்ப குர்ஆன்ல சொல்ற மாதிரி தான் அவங்களோட இருக்கா, அவங்ககிட்ட இருக்க தௌரா இஞ்சில் இருக்காங்கிறத நம்ம இப்ப பார்க்க போறோம். அதுக்கு உதாரணமா நாம என்ன முதலாவது என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, குர்ஆனுடைய 37வது அத்தியாயத்துல 199 அத்தியாயத்து 99 வசனத்துல இருந்து பார்த்தா நல்ல, நான் வீடியோ கூட போயிட்டு இருக்குங்கிற காரணத்தால் 110வது வசனத்திலிருந்து நான் பார்க்க போறேன். இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, மேல இருந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நபி முகமது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வந்து இரண்டு பிள்ளைகள் வந்து இருந்தாங்க, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம். அதுல இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை பலியிட கொண்டு போனதாக இஸ்லாம் வந்து கிளியரா வந்து சொல்லுது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பலியிட கொண்டு போனது யாரு? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை அப்படின்னு சொல்லி தெளிவாக வந்து சொல்லுது. இப்ப என்ன அப்படின்னு சொன்னா, குர்ஆன் கிளியரா சொல்லுது, இந்த பலி சம்பவம் நடக்கிற வரைக்கும், இந்த பலி சம்பவம் நடந்து முடிகிற வரைக்கும் இஸ்ஹாக்ங்கிற ஒருவர் இந்த உலகத்திலேயே இல்லை. இந்த சம்பவம் எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு சாலிஹானவர்களில் உள்ளவரான நபி இஸ்ஹாக்கை அவருக்கு இன்னும் மகனாக தருவதாக நாம் நன்மாராயம் கூறினோம். இன்னும் நாம் அவர் மீது இஸ்ஹாக் மீதும் பாக்கியங்கள் பொழிந்தோம். மேலும் அவ்விருவருடைய சந்ததியில் நன்மை செய்பவர்களுக்கு நன்மை செய்பவரும் இருக்கின்றார்கள். அன்றியும் தமக்கு தாமே பகிரங்கமாக அநியாயம் செய்து கொள்வோரும் இருக்கின்றார்கள். அப்ப இந்த சம்பவம் எல்லாம், அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து தன்னுடைய மகனை பலியிட கொண்டுட்டு போய் பலியிடாம கொண்டு வந்ததுக்கு பிறகு, இந்த சம்பவத்துக்கெல்லாம் பிறகுதான் இஸ்ஹாக்குங்கிற ஒருவர் நாங்க உங்களுக்கு தருவோம் என்று அப்பதான் அல்லாஹ் வாக்கே கொடுக்க. அது வரைக்கும் இஸ்ஹாக்குங்கிற ஒருவர் இந்த உலகத்திலேயே இல்லை. ஆனா பைபிள் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, பைபிளுடைய ஆதியாகமம் 22வது அத்தியாயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா, அப்ப சொல்லப்படுது, கடவுள் சொன்னார், அப்பொழுது அவர் உன் புத்திரனும் உன் ஏக சுதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மெரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார். சோ இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனை பலியிட கொண்டுட்டு போயிட்டு பலியிடாம கொண்டுட்டு வார வரைக்கும் இஸ்ஹாக்குங்கிற ஒருவர் உலகத்திலே இல்லைன்னு சொல்லி குர்ஆன் சொல்லுது. ஆனா இஸ்ஹாக்கை தான் பலியிட கொண்டு போனதாக மாற்றமாக பைபிள்ல எழுதி வச்சிருக்காங்க. அப்ப இப்படி மாற்றமாக எழுதி வச்சுட்டு குர்ஆன் சொல்லக்கூடிய தோரா இஞ்சில் தான் எங்க கிட்ட இருக்கக்கூடிய பைபிள்னு சொன்னா எப்படி? இது எப்படி சாத்தியமாகும்? மேலும் பாருங்க, குர்ஆனுடைய 16வது அத்தியாயம் 43வது வசனம்.
இதுல வந்து சொல்லப்படுது, நபியே இன்னும் உமக்கு முன்னர் வஹி கொடுத்து நாம் அவர்களிடம் அனுப்பி வைத்த தூதர்கள் எல்லாரும் ஆடவரே தவிர வேறல்லர். ஆகவே அவர்களை நோக்கி இதனை அறிந்து கொள்ளாமல் இருந்தால் முந்தைய வேத ஞானம் பெற்றோரிடம் கேட்டறிந்து கொள்ளுங்கள் என்று கூறுவீராக. சோ குர்ஆன் என்ன சொல்லுது? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முதல் வந்த அனைத்து நபிமார்களும் யார் என்று சொன்னா ஆண்கள் தான், ஆண்கள் மட்டும்தான் நாங்க அனுப்பியிருக்கோம். உங்களுக்கு இதை படிக்கக்கூடிய ஆட்களுக்கு சந்தேகம் இருந்தால் முந்திய வேத மோதுவர்களிடம் கேட்பீராக அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப முந்தின வேத மோதுவர்களிடம் என்ன செஞ்சிருக்காங்க? இந்த கருத்துல தான் இருந்திருக்காங்க. அதான் அல்லாஹ் முந்தின வேத மோதுவர்களிடம் கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இவங்க இப்ப பைபிள்ல என்ன எழுதி வச்சிருக்காங்க? இப்ப உள்ள தோராவுல, இப்ப அவங்க தோராவுன்னு சொல்லக்கூடிய அந்த தோராவுல எங்க போயிட்டு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா யாத்ராகமம் 15வது அதிகாரம் 20வது வசனம். ஆரோனின் சகோதரியாகிய மிரியாம் எனும் தீர்க்கதரிசியானவளும் தன் கையிலே தம்புரை எடுத்துக்கொண்டால் சகல ஸ்திரீகளும் தம்புரர்களோடு நடனத்தோடும் அவளுக்கு பின்னே புறப்பட்டு போனார்கள். மிரியாம் எனும் தீர்க்கதரிசியானவளும் நபியானவளும், தீர்க்கதரிசி என்ன ப்ராபட். சோ இதுக்கு முதல் பெண் நபிமார்களை நாங்க அனுப்பவே இல்லை, தீர்க்கதரிசிகளை அனுப்பவே இல்லை, ப்ரொஃபட்ஸ் அனுப்பவே இல்லை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். ஆண்கள் மட்டும்தான் இறை தூதர்களாக வந்திருக்காங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். ஆனா இன்னைக்கு இவங்க வச்சிருக்கக்கூடிய தௌரான்னு சில வச்சிருக்கக்கூடிய பெண் தீர்க்கதரிசிகள் இருந்ததாக எழுதி வச்சிருக்காங்க. இவங்களாகவே எழுதிக்கிட்டாங்க. அப்ப இவங்களாகவே இதை எழுதிக்கிட்டா அது எப்படி என்னது அல்லாஹ் சொல்லக்கூடிய தௌரா இஞ்சிலாகும்? அப்ப அல்லாஹ் சொல்ற தௌரா இஞ்சிலுக்கு மாற்றமாக இவங்க வச்சிருக்காங்கிறது ப்ரூஃப் ஆகுது. இன்னும் இங்க இன்னும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இது ஒன்று இல்லை, இன்னும் இருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து ஜட்ஜஸ் 4:4.
அதாவது நியாயாதிபதிகள் 4வது அதிகாரம் 4வது வசனம். அக்காலத்திலே லபிதோத்தின் மனைவியாகிய தெபேரால் எனும் தீர்க்கதரிசியானவள் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தாள். பாருங்க, அதாவது தெபேரால் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் நபி இருந்ததாக பைபிள் சொல்லுது. ஆனா குர்ஆன் என்ன சொல்லுது? நாங்க இதுக்கு முதல் பெண் நபி அனுப்பவே இல்லைன்னு சொல்லி. அப்ப குர்ஆன் சொல்றதுக்கு மாற்றமாக இவங்களாகவே பெண் நபி இருந்ததாக எழுதி வச்சுட்டு குர்ஆன் சொல்லக்கூடிய தோரா இஞ்சில் தான் எங்க கிட்ட இருக்கின்ற எப்படி? இன்னும் பார்ப்போம். அந்த வசனம் குர்ஆனுடைய 3வது அத்தியாயம் 49, I think 49. Israel சந்ததியினருக்கு தூதராகவும் அவரை ஆக்குவான். இவ்வாறு அவர் ஆகியதும் இஸ்ரவேலர்களிடம் அவர், நான் உங்கள் இறைவனிடமிருந்து ஓர் அத்தாட்சியுடன் நிச்சயமாக வந்துள்ளேன். நான் உங்களுக்கு களிமண்ணால் ஒரு பறவையை உருவத்தை உண்டாக்கி நான் அதில் ஊதுவேன். அது அல்லாஹ்வின் அனுமதியை கொண்டு உயிருடன் பறவையாகிவிடும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நான் களிமண்ணால ஒரு பறவையை செய்வேன், அதுல ஊதுவேன், அது அல்லாஹ்வின் பெயரை கொண்டு உயிருள்ள பறவையாக மாறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இதே விஷயத்தை அப்படியே பைபிள்ல எப்படி மாற்றி எழுதி வச்சிருக்காங்கன்னா, இதுல வந்து மெத்தை அதிகாரத்துல மூணாவது அதிகாரத்துல இருந்து படிப்போம். மூணாவது அதிகாரத்துல இருந்து வருமான்னு நினைக்கிறேன், I think இன்ஷா அல்லாஹ். இந்த இருக்கு மெத்தை 3வது அதிகாரம் 16வது வசனம். இயேசு ஞானஸ்தானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே, அதாவது இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் எடுத்துட்டு அந்த கரைக்கு வாராரு. வந்ததுக்கு அப்புறம் இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது, தேவ ஆவி புறாவை போல இறங்கி வருகிறதை கண்டார். இயேசு கிறிஸ்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து இயேசு கிறிஸ்து அலைஹி வஸல்லம் களிமண்ணால ஒரு பறவையை செஞ்சு அதை அதுல ஊதி அல்லாஹுடைய பெயரை கொண்டு அது உயிருள்ள பறவையாக மாறின அந்த சம்பவத்தை அப்படியே மாத்தி எப்படி எழுதி வச்சிருக்காங்கன்னா, தேவ ஆவியானவர் புறாவை போல, அதாவது ஒரு பறவை சொல்றாங்க, வந்து அவர் மேல இறங்கினதா வருகிறது அவர் கண்டதாக எழுதியிருக்காங்க. சரி, அப்படியே மாற்றி அவ இப்படி மாற்றி எழுதி வச்சு போட்டு இது குருவா சொல்ல தோற அஞ்சில் தான் எங்க கிட்ட இருக்கின்ற எப்படி அன்லாஜிக்கல். மேலும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா குர்ஆன்ல 28வது அத்தியாயம் 9வது வசனம்.
இன்னும் குழந்தையை கண்ட ஃபிரௌனின் மனைவி, இக்குழந்தை எனக்கும் உங்களுக்கும் கண் குளிர்ச்சியாக இருக்கிறது, இதை நீங்கள் கொன்று விடாதீர்கள், நமக்கு இவர் பயன் அளிக்க கூடும், அல்லது நாம் இவரை நம் புதல்வராக்கி கொள்ளலாம் என்று சொன்னார். இன்னும் அவர்கள் இதன் விளைவு என்னவாகும் என்பதை உணர்ந்து கொள்ளவில்லை. மூசாவின் தாயுடைய இருதயம் தாக்கத்தால் வெறுமையாக்கி, அதாவது என்ன சொல்லப்படுகிறதுன்னு சொன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் பிறக்க போறத ஃபிரௌன் வந்து தெரிஞ்சு கொண்டு என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னா, அந்த காலகட்டத்துல பிறக்கிற குழந்தைகள் எல்லாம் கொல்ல செல்லக்குள்ள ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தாய் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, அந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்தை தண்ணி இல வச்சு என்ன செய்யறாங்க, தொட்டில அனுப்பி விடுறாங்க. இதை வந்து எடுத்து தான் வளர்க்க போறதாக சொல்றது ஃபிரௌனுடைய மனைவி அப்படின்னு சொல்லி குர்ஆன் பதிவு செய்யுது. குர்ஆன் 28வது அத்தியாயம் 9வது வசனம், ஃபிரௌனுடைய மனைவி அப்படின்னு சொல்லி பதிவு செய்தா. பட் இதே சம்பவம், இந்த சம்பவத்தை தொடர்ந்து வந்தீங்கன்னு சொன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சகோதரி வந்து பின்தொடர்ந்து போனா, அப்ப என்ன செய்யப்பட்டுச்சுன்னு சொன்னா, தாய்ப்பால் கொடுக்க சொல்லி ஃபிரௌனுடைய மனைவி வந்து அந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தாய்கிட்டயே சொன்னதாகவெல்லாம் அந்த சம்பவம் போகுது. ரைட், இப்ப நமக்கு அது முக்கியம் இல்லை. இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாத்து மூசா அலைஹிஸ்ஸலாத்தை வளர்க்க போறேன்னு சொன்னது யாரு என்கிறது தான் இங்க உள்ள சம்பவம். இதுல சொல்லப்படுது ஃபிரௌனின் மனைவி அப்படின்னு சொல்லப்படுது. இதே சம்பவத்தை இப்போ உள்ள தோராவுல எழுதி வச்சிருக்காங்க. அதாவது இப்ப அவங்க சொல்லக்கூடிய தோராவுல, இப்ப தோராங்கிறது தோரா கொடுக்கப்பட்ட வரலாறு தான், ஒரிஜினல் தோரா இல்லை. அதுல பாருங்க, இரண்டாவது அதிகாரம், I think இரண்டாவது அதிகாரத்தை பார்ப்போம். யாத்ராகம் இரண்டாவது அதிகாரம். அப்ப பாருங்க, யாத்ராகம் இரண்டாவது அதிகாரம் 4வது வசனத்தில், அப்பொழுது பார்வோனுடைய குமாரத்தி நதியில் ஸ்நானம் பண்ண வந்தாள். அவளுடைய தாதிகள் நதியோரத்தில் உலாவினார்கள். அவள் நாணலுக்குள்ளே இருக்கிற பெட்டியை கண்டு தன் தாதியை அனுப்பி கொண்டு வரும்படி செய்தாள். பார்வோனின் குமாரத்தியை நோக்கி, உமக்கு இந்த பிள்ளையை வளர்க்கும்படி எபிரேய ஸ்திரீகளில் பால் கொடுக்கிற ஒருத்தியை நான் போய் உம்மிடத்தில் அழைத்து கொண்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கப்படுது.
பார்வோனுடைய குமாரத்தி அவளை நோக்கி அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த சம்பவம் வருது, சம்பவம் வந்து வருது. ஸோ இதுல வந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னு சொன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாத்தை வளர்க்க போறேன்னு சொல்லி வளர்க்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா ஃபாரோனுடைய மகள் குமாரத்தி. குர்ஆன் சொல்லுதோ அது ஃபாரோனுடைய மனைவி தான். என்னது மூசா அலைஹிஸ்ஸலாத்தை வளர்க்க போறேன்னு சொல்லி வளர்த்து அப்படின்னு சொல்லி குர்ஆன் சொல்லுது. பைபிள்ல இருக்கக்கூடிய இப்ப இவங்க தோரான்னு சொல்லக்கூடியதுல எப்படி எழுதி வச்சிருக்காங்கன்னா அப்படியே மாற்றமா எழுதி வச்சிருக்காங்க. ஃபரவோனுடைய மகள் அப்படின்னு சொல்லி மனைவியை மகளாக மாற்றி எழுதிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சுட்டு குர்ஆன் சொல்லக்கூடிய தௌரா இஞ்சில் தான் எங்க கிட்ட இருக்கேன்னு சொன்னா எப்படி? ஸோ வந்து சிந்திக்கணும். இப்ப ஒரு வாதத்துக்கு குர்ஆன்ல உள்ள தௌரா இஞ்சில் தான் எங்க கிட்ட அப்படியே இருக்கேன்னு சொன்னா, குர்ஆன் சொல்லக்கூடிய சஹி ஹதீஸ்கள் சொல்லக்கூடிய சில விஷயங்களை இவங்க என்ன செய்யணும்னு சொன்னா தௌரா இஞ்சில்ல காட்டணும். அதாவது குர்ஆனுடைய 7வது அத்தியாயம் 157வது வசனம். ரைட், ஓகே வந்துட்டு 757. எவர்கள் எழுத படிக்க தெரியாத நபியாக நம் தூதரை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் தங்களிடமுள்ள தௌராத்திலும் இஞ்சிலிலும் இவரை பற்றி எழுதப்பட்டிருப்பதை காண்பார்கள். சோ முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி தௌராத்திலையும் இஞ்சிலையும் எழுதப்பட்டிருக்கேன்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப தௌராவில இஞ்சில எழுதப்பட்டிருந்தா குர்ஆன் சொல்லக்கூடிய தௌரா இஞ்சில் தான் எங்க கிட்ட இருக்கி, அதுவும் அப்படியே இருக்கி அப்படின்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பை காட்டுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பை காட்டுனீங்கன்னா நீங்க முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்ற வேண்டி வரும். சரியா? காட்டலைன்னா தௌரா வந்து இப்போ உள்ள உங்ககிட்ட இல்லை, பைபிள் வந்து தௌரா இல்லை மாற்றப்பட்டது என்று சொல்லி முடிவாகும். மாற்றப்பட்டதை விட்டு போட்டு தூய்மையான குர்ஆனை பின்பற்றுங்க. நீங்க எப்படி வந்தாலும் இங்க இஸ்லாத்தை பின்பற்றதுக்கு தான் நீங்க லொக்காகுவீங்களே தவிர, அதாவது இப்ப குர்ஆன்ல இருந்து பைபிளை நிரூபிக்க வந்தா வேற எந்த இதுவும் உங்களுக்கு கிடைக்காது. மேலும் பாத்தீங்கன்னா ஹதீஸ்களை பொறுத்த வகையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி எப்படியெல்லாம் முன்னறிவிப்பு இருந்துச்சுன்னு சொல்லி ஹதீஸ்களை சொல்லுது. புகாரியுடைய 3329வது இலக்க ஹதீஸ். இது ஒரு நிறைய ஹதீஸ். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வருகை தந்திருக்கும் செய்தி அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவர்கள் யூத மதத்தில் இருந்தபோது எட்டியது. உடனே அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, தங்களிடம் நான் மூன்று விஷயங்களை பற்றி கேட்கப் போகிறேன் என்று சொல்லி கேட்டார். அதாவது ஒரு யூதர் ஒரு இறை தூதரை பத்தின முன்னறிவிப்பு, ஒரு இறை தூதருக்குரிய அளவுகோல் தௌரா இஞ்சில் இருக்கிறதாக சொல்லி, அதாவது இருந்ததால அவர் என்ன செய்யறாரு, அந்த விஷயங்களை வந்து கேட்காரு.
அவற்றை ஒரு இறைத்தூதர் மட்டுமே அறிவார் என்று கூறினார்கள். பிறகு ஒன்று, இறுதி நாளின் அடையாளங்களின் முதலாவது அடையாளம் எது? இது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். செகண்ட் கொஸ்டின், சொர்க்கவாசி முதலில் உண்ணும் உணவு எது? மூணாவது கேள்வி, குழந்தை தன் தந்தையையும் சாயலில் ஒத்திருப்பது எதனால்? அது சாயலில் தன் தாயை சகோதரிகளை ஒத்திருப்பது எதனால் என்று கேட்டார்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சற்று முன்புதான் வானவர் ஜிப்ரீல் எனக்கு அவர் இவற்றை குறித்து விளக்கம் தெரிவித்தார் என்று கூறினார்கள். உடனே அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், வானவர்களிலேயே ஜிப்ரீல் யூதர்களுக்கு பகைவராயிற்றே என்று கூறினார்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறுதி நாளின் அடையாளங்களில் முதலாவது அடையாளம் ஒரு நெருப்பாகும். அது மக்களை கிழக்கிலிருந்து துரத்தி கொண்டு வந்து மேற்கில் திசையில் ஒன்று திரட்டும். சொர்க்கவாசிகள் முதலில் உண்ணும் உணவு பெரிய மீனின் ஈரல் பகுதியில் உள்ள பகைராயிட்டே போயிட்டா ஈரல் பகுதியில் உள்ள அதிகப்படியான சதையாகும். குழந்தை அவனுடைய சாயலில் பிறக்கிறது. பெண்ணின் நீர் கருமுட்டை உயிரணு முந்தினால் குழந்தை அவர்களுடைய சாயலில் பிறக்கிறது. விந்து உயிரணு முந்தினால் குழந்தை அவனுடைய சாயலில் பிறக்கிறது அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் சொல்றாங்க. சரியா? சோ இப்ப இந்த மாதிரி ஒரு அளவுகோல், இந்த இறுதி நாளுடைய அடையாளம் ஒரு நெருப்பு வந்து கிழக்குல இருந்து மேற்குக்கு இழுத்து கொண்டு போகும். சொர்க்கவாசி முதல்ல சாப்பிடக்கூடிய உணவு வந்து ஒரு மீனுடைய ஈரல்ல இருக்கக்கூடிய பெரிய சதை பகுதி, அதே மாதிரி இந்த குழந்தை பிறக்கிற விஷயம், இதையெல்லாம் இப்ப உள்ள தௌரா இஞ்சில அவங்க காட்டணும். இந்த மாதிரி இருக்கி அப்படின்னு சொல்லி காட்டுவாங்களா? காட்டணும். சரியா? அதுல என்ன சொல்ல போறேன்னு அப்துல்லா சலாம் பத்தி யூதர்கள்ட்ட பெஸ்ட்டு கூட சொல்றாங்க, அவர் நல்ல அனுபவம் மிக்கவர் அப்படின்னு சொல்லி அவரை பத்தின விஷயங்கள் தொடர்ந்து போகுது. இந்த ஹதீஸை படிச்சு பாருங்க, புகாரி 3329. இன்னும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நமக்கு தெரியும் சல்மான் அல் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வரலாறு பொறுத்த வகையில அவர் வந்து பாரசீக மதத்தை சேர்ந்தவராக இருந்தாரு. பல ஹதீஸ்கள் வருகிறது. முஸ்னத் அகமதுல வந்து ஒரு முழுமையான ஹதீஸாக வருகிறது. சல்மான் அல் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்து முஸ்னத் அகமத் அதாவது அஹ்மது இப்னு ஹம்பலுடைய முஸ்னத்துல வந்து வருகிறது, ரைட். அதாவது அதுல என்ன சொல்லப்படுது அப்படின்னு சொன்னா, சல்மான் அல் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ஆரம்பத்துல பாரசீக மதத்தை சேர்ந்தவராக இருந்தாரு. பிறகு அவர் வந்து என்ன செஞ்சார் அப்படின்னு சொன்னா, கிறிஸ்தவ மதத்துல ஈர்க்கப்பட்டு கிறிஸ்தவ பாதிரியார்ட்ட வந்து சேர்ந்தார். 2-3 பாதிரியார்கள்ட்ட அவர் வந்து மாறினார். இறுதியாக ஒரு பாதிரியார்ட்ட அவர் இருந்த போது அவர் மரணப்படுக்கையில் அவர் இறக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல, அதாவது கடைசி சந்தர்ப்பத்துல அவர் வந்து அரபு பிரதேசத்துல ஒரு இறை தூதர் வர இருக்காரு. ஹர்ரான் செல்லக்கூடிய 2 மலை தொடர்களுக்கு இடையில பேரிச்சல் மரங்கள் நிறைந்த இடத்துல வந்து அந்த இறை தூதர் வருவாரு. அந்த இறை தூதருக்கு வந்து 3 பண்புகள் இருக்கும். முதலாவது பண்பு வந்து அவர் வந்து தான தர்மங்கள் வாங்க மாட்டாரு, அன்பளிப்பை தான் வாங்குவாரு. முதலாவது பண்பு. இரண்டாவது பண்பு அன்பளிப்பை தான் வாங்குவாரு. அடுத்தது வந்து அவருடைய முதுகுக்கு பின்னால வந்து என்ன இருக்கும், நபித்துவ முத்திரை இருக்கும் அப்படின்னு சொல்லி, அவர்கள் நபித்துவ முத்திரை இருக்கும் சொல்லி சொல்லப்படுது. சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அதை தேடி மிகவும் சிரமங்களுக்கு மத்தியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கண்டுபிடித்து அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சோதிச்சு பார்த்து இறை தூதர்னு சொல்லி பெற்றுக்கொண்டார். ஸோ இப்ப என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, கிறிஸ்தவர்கள் வந்து உங்ககிட்ட எங்ககிட்ட இருக்கிறது தான் குர்ஆன் சொல்லக்கூடிய இஞ்சில் அப்படின்னு சொன்னா இந்த முன்னறிவிப்பை காட்டணும். காட்டுவாங்களா? காட்டலைன்னு சொன்னா என்ன, இஞ்சில் மாற்றப்பட்டுட்டு அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். மேலும் குர்ஆன் வந்து கிளியரா சொல்லுது. குர்ஆனுடைய 61:6 6 மேலும் மரியமுடைய குமாரர் ஈசா இஸ்ராயில் மக்களே, ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக வருகிறது, எனக்கு முன்னுள்ள தௌராத்தை மெய்ப்பிப்பனாகவும் எனக்கு பின்னர் வரவிருக்கும் அகமது என்னும் பெயருடைய தூதரை பற்றி நன்மராயம் கூறுபவனாகவும் இருக்கும் நிலையில் அல்லாஹ்வின் தூதனாக உங்களிடம் வந்துள்ளேன். ஸோ அல்லாஹுடைய தூதராக நான் வந்து அகமதுன்னு சொல்லக்கூடிய ஒரு இறை தூதரை பற்றி முன்னறிவிக்கிறதுக்காக நான் வந்திருக்கேன். இயேசு கிறிஸ்து அலைஹி வஸல்லம் வந்து அறிவிச்சதாக அல்லாஹ் வந்து குர்ஆன்ல சொல்றான். உங்ககிட்ட அல்லாஹ் சொல்லக்கூடிய தௌரா இஞ்சில் அப்படியே இருக்கி அப்படின்னு சொன்னா அகமதுங்கிற இறை தூதரை பத்தின முன்னறிவிப்பு எங்க? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு பேர் தான் அகமது. எங்க அகமதுங்கிற நபருடைய அந்த முன்னறிவிப்பை காட்டுனீங்க அப்படின்னு சொன்னா நீங்க முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பின்பற்றணும், குர்ஆனை பின்பற்றணும். காட்டலைன்னு சொன்னா தௌரா இஞ்சில் மாற்றப்பட்டுட்டு மாற்றப்பட்ட வேதத்தை விட்டு போட்டு தூய வேதத்தை பின்பற்றுங்க. சரியா? இன்னொரு விளக்கம் வந்து முஸ்னத் அகமதுடைய 14736வது இலக்க ஹதீஸ். முஸ்னத் அகமது 14736வது இலக்க ஹதீஸ். அதுல வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சபையில் இருக்கக்கூடிய வேதக்காரர்கள் வச்சிருந்த அந்த இதை எடுத்துட்டு வந்து வாசிக்காங்க. இந்த வேதத்தை எடுத்து வந்து வாசிக்காங்க. வாசிக்கக்குள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கோபத்தால அவருடைய முகம் வந்து சிவக்கு. அப்ப பக்கத்துல இருந்த இன்னொரு சஹாபி வந்து நீங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தை பார்க்கலையா அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தை கண்ட உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து நான் அல்லாஹ் நான் இறைவன், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை தூதர்ன்னு சொல்றேன், நான் சாட்சி கூறுறேன்னு சொன்னாரு. அதுக்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பதில் சொன்னாங்கன்னா, தௌராத்தை கொடுத்த மூசா இப்போது இருந்தாலும் என்னை பின்பற்றுவதை தவிர அவருக்கு வேற எந்த வழியும் இல்லை. சோ ஒரு வாதத்துக்கு தௌரா, இஞ்சில், சபூர் இதெல்லாம் வந்து அப்படியே இருக்கேன்னு வச்சுக்கிட்டார், முழுமையாக 100% அப்படியே இருக்கேன்னு வச்சுக்கிட்டாலும் இப்ப நாம் அதை பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அந்த வேதங்களை கொண்டு வந்த நபிமார்கள் இருந்தா கூட இப்ப குர்ஆன் சஹி ஹதீஸ், குர்ஆனை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றுவதை தவிர அவங்களுக்கு வேற எந்த வழியும் இல்லை. சோ தோரா இஞ்சில் எங்ககிட்ட அப்படியே இருக்குன்னு ப்ரூஃப் பண்றதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா அது இருந்தா கூட ஒரு வாதத்துக்காக இல்ல, அது இருந்தா கூட அவங்க வந்து என்ன செய்யணும், குர்ஆன் சஹி ஹதீஸ் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் பின்பற்றணும். இதுதான் இஸ்லாமிய போதனை. சோ இஸ்லாத்துல வந்து இங்க எதுவும் வந்து நிரூபிக்க முடியாது. சோ இந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்புகளை காட்டுங்க, சரியா? ஏன் குர்ஆன் சொல்றதுக்கு மாற்றமாக இருக்கேன்னு சொல்லுங்க. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பை காட்டிட்டீங்க அப்படின்னு சொன்னா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க வந்து இப்ப என்ன பின்பற்ற தவிர வேற வழி இல்லைன்னு சொல்லி. சோ நீங்க முந்தின வேதங்களே உங்கள்ட்ட என்ன இருக்கோ அதையெல்லாம் விட்டுட்டு இப்ப நீங்க குர்ஆன் ஹதீஸ் தான் பின்பற்றி ஆகணும். அதை பின்பற்றினா தான் ரட்சிப்பு, அதை பின்பற்றினா தான் சொர்க்கம், சரியா? இன்ஷா அல்லாஹ். நான் ஏற்கனவே சொன்னது போல இப்ப அவங்ககிட்ட இருக்கிறது வந்து அந்த வேதங்கள் கொடுக்கப்பட்ட வரலாறு, அந்த மக்களுடைய வரலாறு, அந்த மக்களுக்கு வந்து இறைத்தூதர்களுடைய வரலாற்று தொகுப்பை தான் வச்சிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு வீடியோல சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.